அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் செக் பவுன்ஸு, அதாவது காசோலை மோசடி வழக்கு, அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம யாருக்காவது பணம் கொடுத்துருப்போம், இல்லை அப்படின்னா பொருள் கொடுத்துருப்போம். அந்த பொருளுக்கு வந்து அவங்க பணம் கொடுக்கணும். அவங்க வந்து பணமாக கொடுக்காம செக்காக கொடுப்பாங்க. நீங்கள் பேங்க்கில் போட்டு கலெக்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு செக்காக கொடுப்பாங்க. ஸோ அந்த பணத்தை நம்ம எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் போடும்பொழுது அந்த செக் வந்து பவுன்ஸ் ஆகும். ஸோ என்னென்ன காரணத்துக்குலாம் வந்து செக்கு பவுன்ஸ் ஆகுது, ரிட்டர்ன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸு, எழுதி கொடுத்தவங்க வந்து அக்கௌண்ட்டில் பணம் இல்லை அப்படின்னா செக் வந்து பவுன்ஸ் ஆகும். இல்லை அந்த அக்கௌண்ட்டை வந்து லாக் பண்ணியிருக்காங்க, இல்லை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த cheque bounce ஆகும். அடுத்தது வந்து சிக்னேச்சர் வந்து எழுதி கொடுத்தவங்க சைன் வந்து மிஸ்மேட்ச் ஆகிருக்குன்னா அந்த cheque bounce ஆகும். அடுத்தது வந்து கையெழுத்து ஏதாவது ஓவர் ரைட்டிங் பண்ணியிருக்கு, தப்பாக இருக்குது, வேறு ஏதாவது எழுத்து வேர்ட்ஸ்லாம் வந்து ஓவர் ரைட்டிங் பண்ணியிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த cheque bounce ஆகும். செக்கில் வந்து அடித்தல் திருத்தல், அந்த கிழிஞ்சிருக்கிறது, மழையில் நனைஞ்சிருக்கு அப்படிலாம் இருந்தால் வந்து cheque bounce ஆகும். அடுத்தது குறிப்பிட்ட டைம் இருக்கும், அந்த டைமுக்குள்ளே வந்து செக்கை கலெக்ட் பண்ணல அப்படின்னா அந்த செக் வந்து பவுன்ஸ் ஆகும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே காமன் ஃபேக்ட்டு. இப்போது அந்த அக்கௌண்ட்டில் வந்து போதியமான பணம் இல்லை அப்படிங்கிறது தான் மெயினான ஃபேக்ட்டு. இப்போ வந்து பணம் இல்லை அப்படின்னா அவங்க வந்து பண விஷயத்தில் நம்மளை வந்து ஏமாற்றிருக்காங்க, மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ செக் பவுன்ஸை வந்து Negotiable Instrument Act section one thirty eight வந்து டிஃபைன் பண்ணுது. ஸோ ஒரு செக்கு எப்படிலாம் இருந்தால் அது வந்து செக் பவுன்ஸ் ஆனால் எப்படிலாம் அதை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலாகவே சொல்லியிருப்பாங்க. அடுத்தது இப்படி நம்ம வந்து நம்மளை வந்து ஏமாற்றிட்டாங்க, பண விஷயத்தில் ஒருத்தவங்க வந்து செக்கு கொடுத்து மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க மேலே நம்ம வந்து தாராளமாக வழக்கு தொடரலாம். இப்போ வழக்கு தொடரணும் அப்படின்னா டேரெக்டாக நம்ம வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட முடியாது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா செக் பவுன்ஸ் ஆகிட்டு அப்படின்ட்டு பேங்க்லேருந்து உங்களுக்கு தெரிவிப்பாங்க. அந்த தெரிவித்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்தமாரி ஒரு வழக்கறிஞர் அணுகி நீங்கள் ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பணும். இதுமாரி உங்கள் நீங்கள் எழுதி கொடுத்த செக் வந்து அமௌண்ட் இல்லாமல் செக் வந்து பவுன்ஸ் ஆகிடுச்சு, ரிட்டர்ன் ஆகிடுச்சு, அதனால் இதில் உள்ள அமௌண்ட்டை வந்து நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பணும். அது அதாவது செக்கு பவுன்ஸ் ஆனால் முப்பது நாளுக்குள்ளே உங்களுக்கு விஷயம் தெரிஞ்ச முப்பது நாளுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பணும். அந்த லீகல் நோட்டீஸில் பதினஞ்சு நாள் டைம் கொடுக்கணும். அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது பதில் கொடுக்கணும். பதில் மீன்ஸ் ஒன்று எவ்வளோ அவங்கள ஏமாத்துறாங்களோ அந்த பணத்தை கொடுக்கணும், இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து டைம் கேட்கணும். ஸோ இல்லை ஏதோ ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் அடுத்த முப்பது நாளுக்குள்ளே நீங்கள் வந்து அவங்க மேலே கோர்ட்டில் கேஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்து அவங்க டைம் கேட்பாங்க, இன்னும் ஒரு பத்து நாள் கொடுங்க, இன்னும் பதினஞ்சு நாள் கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடாது. அப்படின்னா இந்த செக் பவுன்ஸ் கேஸை பொறுத்தளவுக்கு டைம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். பதினஞ்சு நாள் லீகல் நோட்டீஸ் அனுப்பி அதுக்குள்ளே அவங்க பதில் கொடுக்கணும், இல்லைன்னா பணம் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா முப்பது நாளுக்குள்ளே வந்து நீங்கள் கேஸ் போடணும். அப்படி அந்த டைம் லிமிட்டை தாண்டி போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வழக்கு வந்து தொடர முடியாது. அதனால் நீங்கள் வந்து மறுபடியும் காம்ப்ரமைஸ் பேசுகிறாங்க, அப்புறமா தரேன் அப்படின்னு டைம் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. நீங்கள் அந்த முப்பது நாளுக்குள்ளே வந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டு இல்லாட்டினா மெட்ரோபாலிட்டன் ஏரியா அப்படின்னா மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட்டு அந்த ஏரியாவில் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துக்கலாம். டேரெக்டாக கோர்ட் மூலமாகவே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பணத்தை வாங்கிக்கலாம். ஸோ இந்த செக்கு வந்து முக்கியமாக என்னென்ன காரணங்களுக்கெல்லாம் பவுன்ஸ் ஆகுதுன்னு பார்த்தோம்னா, முக்கியமாக வந்து நிறைய காரணங்கள் இருந்தாலும் மெயினான காரணம் வந்து நம்மளை வந்து கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து இன்சஃபிஷியண்ட்டாக வச்சு நம்மளை வந்து ஏமாற்றிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து மெயினான ரீசன். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக அவங்க மேலே வழக்கு வந்து தொடரலாம். இப்படி நம்ம வழக்கு போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு வருஷம் சிறை தண்டனையும், அதாவது இம்ப்ரெஸ்மெண்ட் சிறை தண்டனையும், இல்லைன்னா நீங்கள் வந்து நீங்கள் அந்த எவ்வளோ அமௌண்ட் அவர் போட்டிருக்காங்களோ அவங்க வந்து இரட்டிப்பு தொகையாக அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கணும். ஸோ இவ்வளவு வசதிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய அந்த செக் பவுன்ஸ் கேஸில் நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு யாராவது பணம் கொடுத்து ஏமாற்றிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து cheque bounce case அவங்க மேலே போடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.